சுடானில் ஆல்ரெடி நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சோதனை வரும் நேரத்தில் தான் மறுபடியும் மறுபடியும் சோதனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? சவுத் சுடானில் திடீர்னு ஆயில் ஒர்க்கர்ஸை சுமந்து சென்ற ஒரு விமானம் விபத்துக்குள்ளானது. அதில் இருபது பேர் உயிரிழந்து விட்டார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆல்ரெடி தென்கொரிய விமான விபத்து, அதற்கான பிளாக் பாக்ஸ் எல்லாமே அமெரிக்காவிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. அதனுடைய டீட்டெயில்ஸ் அடுத்த மாதங்களில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு குட்டி விமான விபத்தாக இருந்தாலுமே சவுத் சுடானில் இது பெரிதாக பேசப்படுகிறது. இதே மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் இருக்கு. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். முதலாவதாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிரியா தான். சிரியால ஏகப்பட்ட பிரச்சனை. அல் அசாத் அவர்களுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. இப்போது அங்க இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட புதிய ஆட்சியாளர்கள் ரஷ்யாவுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. எப்பா ரஷ்யா, இவ்வளோ நாள் நீ செஞ்சிட்டு இருந்த எல்லா விஷயங்களும், அதாவது நெகட்டிவாக நீ செஞ்சிட்டு இருந்த எல்லா விஷயங்களையும் நிப்பாட்டிக்கோ. இதுக்கு பிறகாவது சிரியா ரஷ்யாவினுடைய உறவில் நல்ல ஒரு உறவு வேணும் அப்படின்னா உன்னுடைய மிஸ்டேக்ஸை நீ திருத்திக்கொள் அப்படிங்கிறது தான் எச்சரிக்கை. ரஷ்யா சிரியா அப்படி என்ன மிஸ்டேக்ஸ் ஏகப்பட்டது இருக்கலாம். ஏன்னா அல் அசாத் அவர்களுடைய அந்த படைக்கு கூடுதலான பணமும் உதவியும் செய்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகள் தான். அதில் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளும் இருந்தது. அதனால தான் ரஷ்யாவுக்கு அங்கே ஒரு கடற்படை தளமாக இருக்கட்டும், அவங்களுடைய கப்பல்கள் அங்கே வந்து செல்வதற்கான அனுமதியாக இருக்கட்டும், இது எல்லாமே கொடுக்கப்பட்டது. கடைசியாக அல் அசாத் அவர்களுடைய அந்த ஆட்சி கவிழ்ப்பு பிறகு ரஷ்யாவினுடைய கப்பல் ரொம்ப நாள் அங்கே சுற்றி சுற்றி கடைசியாக சிரியாவினுடைய அதிகாரிகள் உத்தரவு கொடுத்தாங்க, வந்து டாக் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொன்னதெல்லாம் நம்ம தெரிஞ்ச விஷயம்தான். அடுத்ததாக இந்த டாக்கிங் அப்படின்னு சொல்லும்போது தான் நம்ம இந்தியா ஐஎஸ்ஆர்ஓ வழியாக நம்ம டாக்கிங், சேட்டலைட் டாக்கிங்லாம் நம்ம பண்ணி பார்த்துட்டோம். அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஆனால் அதே நேரத்தில் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் அமெரிக்காவை சார்ந்த முக்கியமான இரண்டு ஆஸ்ட்ரோனட்ஸ் அப்படிங்கிறவங்க விண்ணிலே இருக்காங்க. அவங்களை பாதுகாப்பதற்காக இப்போது டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எலன் மஸ்க் அவர்களிடம் கோரிக்கையை வைத்திருக்கிறார். அந்த கோரிக்கையில் எப்பா இந்த ஜோ பைடன் அவர்கள் வாண்டடாக இரண்டு ஆஸ்ட்ரோனட்டை விண்வெளியிலே விட்டுட்டு போயிட்டாரு, அவர்களை காப்பாற்றுறதுக்கு நாம தான் புதிய மிஷினை ஸ்டார்ட் பண்ணணும், எலன் மஸ்க் அவர்களே நீங்கள் தயாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எலன் மஸ்க் அவர்கள் இந்த ஒரு சான்ஸ் எப்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்திருப்பாரு. ஸோ இதற்கு எலன் மஸ்க் அவர்கள் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. பிலிப்பைன்ஸில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே அஞ்சு ஏர்போர்ட் ப்ரைவேடைசேஷன் செய்யப்படும் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருந்தது. இப்போது அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அஞ்சு ஏர்போர்ட் மட்டும் கிடையாதுங்க, முக்கியமான பகுதிகள் எல்லாத்தையுமே ப்ரைவேடைசேஷனாக மாற்றிட்டு இருக்காங்க பிலிப்பைன்ஸ். காசா பகுதி ஹமாஸு மற்றும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம்லாம் வந்துருச்சு. இப்போது வந்து ஹாஸ்டேஜ் ஸ்வாப்பிங் எல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, காசா மக்களுக்கு தேவையான உதவிகளை இஸ்ரேல் ரொம்ப ஸ்பீடாக அனுப்பி வைக்கிறாங்களா, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவிகள்லாம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா அதில் இப்போதும் தொய்வு நிலைகள் அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்கான். சொல்லப்போனால் இனியும் அங்கே மக்கள் உதவிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமை தான் இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. போதுமான அளவு உதவிகளை இஸ்ரேல் அனுப்புவது இல்லை அப்படிங்கிற அந்த தகவலும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த தகவல் எல்லாமே வெளியிடுவது யார் அப்படின்னு பார்த்தா துருக்கி. இன்னைக்கு துருக்கி இன்னொரு செய்தியும் சொல்லியிருக்காங்க.
என்னதான் மேற்குலக நாடுகள் டிராமா பண்ணி இஸ்ரேல் எல்லாம் சரியாக செஞ்சிட்டு இருக்காங்க, காசா மக்கள் சந்தோஷமா இருக்காங்க, இந்த மாதிரியான செய்திகள் வெளிவந்தால் கூட உண்மையான காசாவினுடைய சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத நான் எக்ஸ்போஸ் பண்ணுவேன். எங்களுடைய நாட்டில் அதற்காகவே தனியாக நாங்கள் ஒரு டீமை வச்சுருக்கோம். ஸோ காசா மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உலகத்துக்கு நாங்கள் கொண்டு வர்றது எங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லி துருக்கி அதற்காக டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. காசாவினுடைய ராஃபா கிராசிங் உடனடியாக திறக்கப்படும். அப்படி திறக்கப்படும் போது இன்னும் அதிக அளவு உதவிகள் காசா மக்களுக்கு கிடைக்கும் என்கிற நம்பிக்கை கொடுத்திருக்காங்க எகிப்து. ஜோர்டான் மற்றும் எகிப்து இந்த இரண்டு நாடுகளும் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக வந்திருந்தார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தான். அங்கே இருக்கக்கூடிய காசா மக்கள் தயவு செஞ்சு உங்களுடைய வீடுகளுக்கு நீங்கள் போக வேண்டாம், ஜோர்டான் நீ கொஞ்சம் மனிதர்களை எடுத்துக்கோ, எகிப்து நீ கொஞ்சம் மனிதர்களை எடுத்துக்கோ, இந்த மாதிரி காசாவை நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொன்னதற்கு யூகே உட்பட பல நாடுகள் எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். இன்னைக்கு ஜோர்டானுடைய அரசு தலைவர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக்காரணம் கொண்டும் அது என்னவா இருந்துட்டு போட்டும், உயிரே போறதா இருந்தாலும் பாலஸ்தீனிய மக்கள் பாலஸ்தீனத்தை விட்டு காசாவை விட்டு வெளியேறக்கூடாது. பல நாடுகள் உங்களுக்கான ஃபோர்ஸ் உங்களை வந்து மிலிட்ரி வழியாக இல்லாட்டி தாக்குதல் வழியாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அப்புறப்படுத்த நினைச்சாங்க. அது நடக்காத பட்சத்தில் இப்படிலாம் ஐடியா கொடுத்துட்டு இருக்காங்க, இந்த ஐடியாவை யாரும் கேட்க வேண்டாம் அப்படிங்கிற தகவலை கொடுத்திருக்காங்க. எகிப்தும் இதை வரவேற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. யாரும் எகிப்துக்குள்ள வர வேண்டாம் அப்படின்னும், ஆனால் ராஃபா கிராசிங்கை நாங்கள் ஓப்பன் பண்றது அப்படிங்கிறது மனிதர்களுக்கு தேவையான உதவிகளுக்காக தான் என்பதையும் எகிப்து அரசாங்கம் கூறியிருக்கிறது. பால்டிக் கடல்ல மறுபடியும் நேட்டோ படை அவங்களுடைய கப்பற்படையை நிப்பாட்டி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த அண்டர் சி கேபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணப்படுகிறது அப்படிங்கிற செய்தி எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம்ல, அதை தடுப்பதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா என்பதை தேடி பார்க்கிறார்கள். புட்டினை பொறுத்த வரைக்கும் யூரோப்பு அவர் பொருட்டாவே நினைப்பதே கிடையாதுங்க. யூரோப்பு வந்து உக்ரைனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது என்றால் அட போயா, யூரோப்பையே நான் மதிக்கிறது கிடையாது, உக்ரைனை நான் எப்படி மதிப்பேன் அப்படின்னு சொல்லி புட்டின் அவர்கள் சொல்லிடுவார். எனவே டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நம்ம பக்கம் தான் இருக்கணும். யார் பக்கம்? உக்ரைன் பக்கம் தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் புட்டின் அவர்களை பயப்பட வைக்க முடியும் என்கிற கருத்தை தெரிவித்திருக்கிறார் ஜெலன்ஸ்கி அவர்கள். ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்த பிறகு புட்டின் அவர்களுக்கு ஆதரவாக தான் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இருப்பார்கள். ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு எதிராக அமெரிக்கா திரும்பும். அந்த நேரத்தில் உக்ரைனுக்கான உதவிகளை செய்ய வேண்டிய நாடு யூரோப்பாக தான் இருக்கும், யூரோப்பில் இருக்கக்கூடிய நாடுகளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுதான் இப்போது நடந்துட்டு இருக்கு. அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு தான் இப்போ ஜெலன்ஸ்கி அவர்களுடைய கோரிக்கை வந்திருக்கிறது. கிரீன்லாண்டை அமெரிக்கா கூட இணைத்து விடுவீர்களா? வேண்டாம் வேண்டாம், நாங்கள் அமெரிக்கன்ஸாக மாறுறதுக்கான விருப்பம் எங்களுக்கு இல்லை என்கிற தகவலை நிறைய கிரீன்லாண்டில் இருக்கக்கூடிய மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழாயிரம் மனிதர்கள் அங்கே இருக்காங்க. அவங்கள மெஜாரிட்டி ஆஃப் பர்சன்ஸ் நாங்கள் அமெரிக்கன்களாக மாற விரும்பவில்லை என்கிற தகவலை கொடுத்திருக்கிறார்கள். ரஷ்யாவினுடைய டெலிகேட்ஸ் சீக்கிரமாக சிரியாவுக்கு விசிட்டுக்கு போக போகிறாங்களாம். ஸோ அந்த டெலிகேட்ஸ் கிட்ட சிரியாவினுடைய இப்போதைய அரசாங்கம் கேட்டிருக்கிறது என்னன்னா, அல் அசாத் அவர்களை சிரியாவுக்கே கொண்டு வாங்க, ரெண்டில் ஒன்று நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுடைய நாட்டில் அல் அசாத் அவர்களை மறைத்து வைக்காதீர்கள் அப்படிங்கிற கோரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். ஹமாஸ் இஸ்ரேல் கொஞ்சமாக அவங்களுடைய எய்டு எல்லாமே டிலே பண்ணிட்டு இருக்காங்க என்கிற தகவலை கொடுத்ததை இஸ்ரேல் மறுத்திருக்கிறது. இது ஒரு ஃபேக் செய்தி அப்படிங்கிறது மட்டும் கொடுத்திருக்காங்க.
அந்த பக்கமாக ஹமாஸும் ஒரு ஃபேக் செய்தியை டீபங்க் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, காசா மக்களுக்கு தேவையான உதவிகளை இஸ்ரேல் கூடுதலாக கொடுத்து வருகிறது அப்படிங்கிற ஒரு ஃபேக் செய்தி தானா. அடுத்ததாக ஹாஸ்டேஜஸ் ஸ்வாப்பில் மூணு இஸ்ரேல் நாட்டை சார்ந்தவர்கள், ஐந்து தாய் நாட்டை சார்ந்தவர்களை ரிலீஸ் பண்ண போவதாக ஹமாஸ் அறிவித்திருக்கிறார்கள். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்களுக்கு கிடைச்சிருச்சு என்பதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இஸ்ரேல். காசா எத்தனிக் கிளென்சிங் அப்படிங்கிற அந்த ப்ரோக்ராமில் எங்களுக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது, அது முழுக்க முழுக்க அமெரிக்காவினுடைய பிளான் தான். ஸோ இந்த பிளானில் எகிப்தை வச்சு பேச வேண்டாம் என்கிற அந்த ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார் சிசி அவர்கள். ஸ்லோவாக்கியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் அங்கே ரஷ்யாவை அதிகமாக தேர்ந்தெடுக்கிறாங்கப்பா, அது கேஸ்க்காக இருக்கட்டும் ஆயிலுக்காக இருக்கட்டும், இது மிகப்பெரிய தவறு என்பதை மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார் ஜெலன்ஸ்கி அவர்கள். ஹமாஸுக்கு யாரெல்லாம் ஆதரவாக இருக்காங்களோ அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸை அமெரிக்காவை விட்டு வெளியேற்றுவதற்கான உத்தரவை கூடிய சீக்கிரம் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. யூகே ஸ்கூல்ல ஏஐ டீச்சர்ஸ் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக பெரும் பிரச்சனையாக மாறும் என்கிற எச்சரிக்கை அங்கே இருக்கக்கூடிய இயற்கை ஆர்வலர்களும் மிகப்பெரிய அளவில் விஞ்ஞானத்தில் போற்றப்படக்கூடிய நபர்களும் கூறியிருக்கிறார்கள். ஏஐ டீச்சர்ஸ் இன்னும் ஃபுல்லாக எவால்வ் ஆகலை, அதற்கு முன்னாடி நம்முடைய குழந்தைகளை வைத்து அதை டெஸ்ட் பண்ணணுமா என்பதுதான் கேள்வி. ஹெச்ஐவி போன்ற நோய்களுக்கான மருந்துகளை இப்போது அமெரிக்கா கொடுப்பதை நிப்பாட்டிட்டாங்க. இதனால் ஏழ்மையான நாடுகள் பெரிதும் பாதிப்படையலாம் என்பது கிடைத்திருக்கக்கூடிய தகவல். இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் பல நாடுகளிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஏதாவது நடக்குமா என்று பார்த்தால் அந்த அளவுக்கு நடக்க வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அவ்வளோ ஹியூஜ் அமௌண்ட் தான் அமெரிக்கா கொடுத்துட்டு இருந்தாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. சாட் ஜிபிடியினுடைய புதிய வெர்ஷனாக சாட் ஜிபிடி ஜிஓவி அப்படிங்கிற ஒரு புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது கவர்மெண்ட் யூஸ்க்காக மட்டும் பயன்படுத்த வேண்டியது என்பது சாட் ஜிபிடியினுடைய இப்போதைய அறிவிப்பு. பறவை காய்ச்சல் அடுத்தா ஒரு பேண்டமிக்காக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னும், ஏன்னா அந்த பறவை காய்ச்சலுடைய வைரஸ் ரொம்ப பெரிய அளவில் மியூட்டேட் ஆயிட்டு இருக்கு என்கிற எச்சரிக்கையும் விஞ்ஞானிகள் கொடுத்திருக்கிறார்கள். ஸோ ஏகப்பட்ட செய்திகளை பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.